வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஒரு சிறப்பு அலசல். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு வந்து கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம், ஆழமானதும் கூட. குவாண்டம் கவனிப்பு. அதாவது நம்ம சுத்தி இருக்கிற யதார்த்தமே நம்மள கவனிச்சு நம்ம உணர்வு நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து. நீங்க பகிர்ந்த அந்த quantum nexus YouTube channel video இருக்கு இல்லையா, You're under quantum observation, your next move decides everything, அதை வச்சு தான் பேச போறோம். இது ஏதோ தத்துவ ரீதியான விவாதம் மட்டும் இல்ல. இப்போ இந்த நிமிஷமே உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நடுவுல நடக்கிற ஒரு விஷயம்னு அந்த வீடியோ ரொம்ப அழுத்தமா சொல்லுது. சரி வாங்க, இந்த குவாண்டம் கவனிப்புனா என்ன, இது எப்படி வேலை செய்யுதுன்னு அந்த வீடியோ சொல்லுது, நம்ம அன்றாட வாழ்க்கையை இது எப்படி பாதிக்கும்னு கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
ம் இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம பொதுவா உலகத்தை பார்க்கிற விதத்திலிருந்து இது ரொம்பவே வேற மாதிரி இருக்கு. இந்த வீடியோ சொல்றபடி பார்த்தா குவாண்டம் தளம், அதாவது நம்ம இருப்போட அடிப்படை இழைன்னு சொல்லலாம், அது வந்து நம்மள வெறும் துகள்களா மட்டும் பார்க்கலையாம். நம்ம உணர்வு நிலையோட குறிப்பிட்ட அதிர்வெண் இருக்கு இல்லையா, அந்த வைப்ரேஷனல் ஸ்டேட்டை அதை ஒவ்வொரு கணமும் அளந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுது. இது ஏதோ கடவுளோ இல்ல வேற்று கிரகவாசியோ இல்ல, பிரபஞ்சத்தோட அடிப்படை கட்டமைப்பே நம்ம கூட இப்படி பேசுதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
அளக்குதுன்னு சொல்றீங்க, அப்போ சும்மா பாத்துட்டு இருக்கிறது இல்லையா?
இல்ல இல்ல, சரியா சொன்னீங்க. இது வந்து ஒரு செயலற்ற கண்காணிப்பு கிடையாது. இந்த யூடியூப் வீடியோ இத ஒரு உயிரோட்டமான ஒரு டைனாமிக் இன்டராக்டிவ் ப்ராசஸா விவரிக்குது. ஒரு விஞ்ஞானி பரிசோதனையை சும்மா ரெக்கார்ட் பண்ற மாதிரி இல்லாம, இந்த குவாண்டம் தளம் நீங்க வெளிப்படுத்துற உணர்வு நிலை அதிர்வுக்கு ரொம்ப தீவிரமா பிரதிபலிக்குதாம். அதாவது எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் இருக்கிற ஒரு பெருங்கடல் மாதிரி, அதுலேருந்து உங்க உள்நிலைக்கு எது பொருத்தமா இருக்கோ அந்த ஒரு குறிப்பிட்ட யதார்த்தத்தை உங்களுக்காக அது தேர்ந்தெடுக்குது அல்லது உருவாக்குதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, உருவாக்குதுன்னு அந்த வீடியோ சொல்லுது.
அப்படியா? அப்போ நம்மளோட ஒவ்வொரு உணர்ச்சி, ஒவ்வொரு எண்ணம், நாம இருக்கிற ஒவ்வொரு உள்நிலை, அதாவது ஸ்டேட் ஆஃப் பீயிங், இது எல்லாத்தையுமே இந்த குவாண்டம் தளம் படிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி யதார்த்தத்தை காட்டுதுன்னு சொல்றீங்களா? இது இது எவ்வளோ வேகமா நடக்குது? மிக மிக துல்லியமா, கிட்டத்தட்ட உடனடியா நடக்குதுன்னு அந்த ஆதாரம் குறிப்பிடுது. சில சமயம் நம்ம யதார்த்தம் வந்து நம்மால விளக்க முடியாத வழிகள்ல நம்ம கூட பேசுற மாதிரி தோணும் இல்லையா? அதை நீங்க கவனிச்சிருக்கலாம். ஒருத்தரை நினைக்கிறோம், அவங்க கிட்ட இருந்து ஃபோன் வருது. ஒரு பொருள் தேவைப்படுது, அது எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கிடைக்குது. இல்ல ஒரு பயம் மனசுல இருக்கு, அதை உறுதி பண்ற மாதிரி சில சூழல்கள் அமையுது. இதெல்லாம் தற்செயல் இல்ல, இதுதான் குவாண்டம் கவனிப்போட செயல்பாடுன்னு அந்த வீடியோ வாதிடுது. தளம் வந்து உங்க உள் அதிர்வை தொடர்ந்து படிக்குது, அதுக்கு இணையான யதார்த்தத்தை ரொம்ப துல்லியமா பொருளாக்குது.
சரி, இதுதான் நம்ம பேச்சோட மைய கருத்துக்கே கொண்டு வருது. அந்த வீடியோ வந்து நம்ம எண்ணங்களை விட நம்ம இருப்பு நிலை இருக்குல்ல, ஸ்டேட் ஆஃப் பீயிங், அதுதான் முக்கியம்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா? அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓ நிச்சயமா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடுன்னு அந்த ஆதாரம் சுட்டி காட்டுது. நாம என்ன நினைக்கிறோம் இல்ல என்ன வேணும்னு ஆசைப்படுறோங்கிறத விட நாம அந்த கணத்துல உண்மையா என்னவா இருக்கோம் அப்படிங்கிறது தான் குவாண்டம் தளத்தோட பதில தீர்மானிக்குது. அதாவது உங்க உணர்வு நிலையோட ஒட்டுமொத்த தரம், உங்க உள்நிலையோட ஒத்திசைவு, கொஹினன்ஸ்னு சொல்லுவாங்க, அல்லது அதுல இருக்கிற குழப்பம், டிஸ்கார்ட், உங்க நனவான ஆசைகளுக்கும் உங்க ஆழ்மன நம்பிக்கைகளுக்கும் நடுவுல இருக்கிற பொருத்தம் அல்லது முரண்பாடு, இதையெல்லாம் தான் அந்த தளம் படிக்குது.
ஒரு உதாரணம் சொன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ நீங்க வந்து நான் பணக்காரனாகணும் நாள் முழுக்க நினைக்கலாம், சரி. ஆனா உங்க உள்நிலை உணர்வு வந்து பற்றாக்குறையா இருக்கு, பயமா இருக்கு, போதுங்கிற உணர்வே இல்லாம இருக்கு. உங்க இருப்பு, பீயிங் ஒரு மாதிரி சுருங்கி போயிருந்தா தளம் நீங்க என்னவா இருக்கீங்களோ அதுக்கு தான் பதில் சொல்லும். நீங்க என்ன நினைக்கிறீங்க இல்ல விரும்புறீங்கங்கிறதுக்கு இல்லைன்னு அந்த வீடியோ சொல்லுது. இதனால தான் நிறைய பேருக்கு இந்த அஃபர்மேஷன்ஸ், அதாவது நேர்மறை எண்ணங்களை சொல்றது மட்டும் வேலை செய்யறது இல்லைன்னு அந்த ஆதாரம் விளக்குது. அவங்க என்னவா இருக்காங்கங்கிறத அவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறதன் மூலயமா மாத்த முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த வீடியோ சொல்றபடி தளம் எப்பவுமே இருப்பு நிலைக்கு தான் சிந்தனையை விட முன்னுரிமை கொடுக்குது.
ஓ, அப்படி என்றால் உண்மையான வெளிப்பாடு, மேனிஃபெஸ்டேஷன் சொல்றோமே, அது வந்து நாம விரும்புறத பத்தி நினைக்கிறது மட்டும் இல்ல, நாம விரும்புற யதார்த்தத்தோட அதிர்வெண்ண நம்மளோட இருப்பு நிலையா மாத்திக்கிறது தான் முக்கியம்னு அந்த வீடியோ சொல்லுதா?
அதேதான், சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. மேலும் அந்த ஆதாரம் இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தையும் சொல்லுது. தளம் உங்களுக்கு பதில் சொல்ல நீங்க ஒரு கச்சிதமான ஒரு ஐடியல் பர்சனா மாற வேண்டிய அவசியமே இல்லைன்னா, நீங்க உண்மையா ஆத்தென்டிக்கா இருக்கணும். தளம் வந்து பாசாங்க செய்யாத, நடிக்காத உண்மையான உணர்வு நிலைக்கு தான் பதிலளிக்குது. நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட்டுட்டு எந்த எதிர்ப்பும் இல்லாம நீங்க அந்த கணத்துல உண்மையில என்னவா இருக்கிறீங்களோ அதுவா இருக்கும்போது தளம் அந்த உண்மைத்தன்மைக்கு பதிலளிக்குதுன்னு சொல்லுது.
இது இது நாம வழக்கமா கேக்குற பாசிட்டிவா சிந்திங்க அட்வைஸ்க்கு எக்தம் உல்டாவா இருக்கே. அதாவது நேர்மறையா நடிக்கிறத விட உண்மையா ஒரு நிச்சயமற்ற நிலையில இருக்கிறது மேலுன்னு அந்த வீடியோ சொல்லுதா?
ஆமா, அதுதான் அந்த ஆதாரத்தோட முக்கியமான வாதங்கள்ல ஒண்ணு. போலியா பாசிட்டிவா இருக்கிறத விட உண்மையா ஒரு கஷ்டமான உணர்வை ஏத்துக்கிறது இன்னும் கொஹரண்டான, அதாவது ஒத்திசைவான சிக்னல் அனுப்புதுன்னு அது சொல்லுது. ஏன்னா பாசாங்கங்கிறது ஒரு உள் முரண்பாடு இல்லையா? உண்மை அது கசப்பா இருந்தா கூட அது ஒரு தெளிவான ஒத்திசைவான சமிக்கை. அந்த வீடியோ படி தளம் இந்த ஒத்திசைவுக்கு தான் பதில் சொல்லுது. அந்த உணர்வோட உள்ளடக்கம் பாசிட்டிவா நெகட்டிவாங்கிறத பெருசா கண்டுக்கிறது இல்ல. இங்க தான் கட்டுப்படுத்துறதுக்கும் அது ஈகோவோட முயற்சி, அனுமதிப்பதற்கும் அது உணர்வு நிலையோட ஏற்பு உள்ள வேறுபாடு முக்கியமா இருக்குன்னு அது விளக்குது.
ஆஹா, இது நாம இதுவரைக்கும் எப்படி இயங்கிட்டு இருந்தோங்கிறத பத்தி ஒரு புது பார்வையை கொடுக்குது. அப்படியானா நாம தெரியாமலேயே இந்த குவாண்டம் கவனிப்புக்கு உள்ளாகி நம்மளோட உள்நிலைக்கு ஏத்த மாதிரி யதார்த்தத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்கோமா?
அந்த வீடியோ அப்படிதான் சொல்லுது. ஆமா, நம்மளோட ஒவ்வொரு வெற்றியும் நாம எப்போ இயல்பா ஒத்திசைவா இருந்தோமோ அந்த தருணங்களுக்கு தளம் கொடுத்த பதில். ஒவ்வொரு சவாலும் நம்ம உள்முரண்பாட்டை தளம் அப்படியே பிரதிபலிச்சுது. ஒவ்வொரு சிங்க்ரோனைசேஷனும் தளம் எப்படி பதில் சொல்லுதுங்கிறத நமக்கு காட்டுனது. எதுவுமே தற்செயல் இல்ல, எல்லாமே நாம அறியாம ஒளிபரப்புன சிக்னலுக்கான துல்லியமான குவாண்டம் பதில்னு அந்த ஆதாரம் வாதிடுது. நம்ம கஷ்டங்கள் கூட தண்டனையோ இல்ல கர்ம வினையோ இல்லையா, அது நம்ம உள்நிலையோட தரம் பத்தின ஒரு ஃபீட்பேக், ஒரு பின்னூட்டம்னு சொல்லுது.
சரி, இந்த தியானம், விஷுவலைசேஷன் பண்றது, இந்த மாதிரி பயிற்சிகள் பத்தியும் அந்த வீடியோ பேசுது. அதெல்லாம் எப்படி இந்த செயல்பாட்டுல பொருந்தது?
ம் அந்த வீடியோவோட பார்வையில இந்த பயிற்சிகள் எல்லாமே நம்ம சிக்னலை தெளிவுபடுத்துற முயற்சிகள் தான். தியானம் பண்ணும்போது நம்ம சிக்னல்ல இருக்கிற அந்த இரைச்சல், அந்த ஸ்டாட்டிக் குறையுது. அப்போ தளம் நம்மளை இன்னும் தெளிவா படிக்க முடியுது. அஃபர்மேஷன்ஸ், உறுதிமொழிகள் வந்து நம்ம நனவான நோக்கத்துக்கும் ஆழ்மான நம்பிக்கைக்கும் நடுவுல ஒரு ஒத்திசைவை உருவாக்க முயற்சி பண்ணுது. விஷுவலைசேஷன், அதாவது காட்சிப்படுத்தல், குழப்பமான படங்களுக்கு பதிலா தளம் பதில் சொல்றதுக்கு ஒரு தெளிவான இலக்கு கொடுக்குது. ஆனா இந்த பயிற்சிகள் ஏன் சில சமயம் வேலை செஞ்சுட்டு அப்புறம் நின்னுடுது? ஏன்னா அவை மூல காரணமான அந்த இருப்பு நிலையை நிரந்தரமா மாத்தாம தற்காலிகமா சிக்னலை சரி செஞ்சிருக்குன்னு அந்த ஆதாரம் சொல்லுது. நீங்க ஆழ்மனசுல பற்றாக்குறைய நம்பிட்டு செழிப்ப காட்சிப்படுத்தினா தளம் அந்த ஆழமான சிக்னலுக்கு தான் பதில் சொல்லும்.
அப்படியானால் இப்போ என்ன மாற்றம்? ஏன் இந்த குவாண்டம் கவனிப்பு இப்போ தீவிரமாயிருக்குன்னு அந்த வீடியோ சொல்லுது? ஏதாவது குறிப்பிட்ட காரணம் இருக்கா?
அந்த ஆதாரத்தின்படி மனித உணர்வு நிலை வந்து ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி நிலையை அடைஞ்சிருக்கான். அதனால இப்போ மறைமுகமா பயிற்சிகள் மூலமா சிக்னலை மாத்த முயற்சி பண்றதுக்கு பதிலா நேரடியா இந்த செயல்முறையோடவே, இந்த மெக்கானிசம்தோடவே உணர்வுபூர்வமா வேலை செய்ய முடியுமா? அதாவது தற்செயலா நமக்கு தெரியாம கவனிப்புக்கு ஆளாகிறத நிறுத்திட்டு தளம் நமக்குள்ள எதை கவனிக்குது, அதோட விளைவா நம்மளை சுத்தி என்ன வெளிப்படுதுங்கிறத உணர்வுபூர்வமா வழிநடத்துற ஒரு வாசல்ல நாம நிக்கிறோம்னு அந்த வீடியோ சொல்லுது. இது வந்து அறியாத ஒளிபரப்பு, அன்கான்ஷியஸ் பிராட்காஸ்டிங், அதுல இருந்து நனவான குவாண்டம் பங்கேற்பு, கான்ஷியஸ் குவாண்டம் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிற நிலைக்கு மாறுறது.
கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. சரி, இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது நடைமுறையில என்ன அர்த்தம்? இந்த வீடியோவோட கருத்தை ஏத்துக்கிட்டா ஒருத்தர் எப்படி தன்னோட இருப்பு நிலைய உணர்வுபூர்வமா மாத்துறது? அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் சொல்லுதா?
ம் அந்த வீடியோ சொல்றது போல இது ரொம்ப நேரடியானது தான். உங்க இருப்பு நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத பொறுத்ததில்ல. முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். நீங்க எதன் மேல கவனம் செலுத்துறீங்க, நிகழ்கணத்தோட எப்படி நீங்க ரிலேட் பண்றீங்கங்கிறத பொறுத்தது தான் அது. உதாரணமா ஒரு பற்றாக்குறை உணர்வு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்க கவனத்தை உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்கும் நன்றி உணர்வுக்கும் திருப்பினா அது அந்த நிலையை மாத்தும். ஒரு சூழ்நிலையை எதிர்க்கும் போது ஒரு மாதிரி சுருங்குன மாதிரி உணர்ந்தா அந்த எதிர்ப்பை விட்டுட்டு சரி இது இப்போ இப்படி இருக்குன்னு ஏத்துக்கிட்டா அது ஒரு விரிந்த நிலைய, எக்ஸ்பான்சிவ் ஸ்டேட்டை உருவாக்கும்னு சொல்லுது. அந்த வீடியோவோட படி நீங்க உங்க நிலையை மாத்தின உடனே யதார்த்தம் அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்குதாம். சூழ்நிலைகள் தானா பொருந்தும்படி தன்னை மறுசீரமைச்சுக்குதாம். உங்க கதையை மாத்த முயற்சி பண்ணாதீங்க, உங்க நிலையை மாத்துங்க. இதுதான் அதோட முக்கிய செய்தின்னு நான் நினைக்கிறேன்.
உண்மையா பிரதிபலிக்கிற ஒரு சக்தி. போலியான பாசிட்டிவிட்டியை விட உண்மையான இருப்பே அதிக சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுது. மேலும் நாம இப்போ அறியாத நிலையிலிருந்து நம்ம யதார்த்தத்தை உணர்வு பூர்வமா வழிநடத்துற நிலைக்கு மாற முடியும்னு தெரிய வருது. எப்படின்னா, நம்மளோட இருப்பு நிலைய கவனிச்சு அத உண்மையா ஏத்துக்கிட்டு தேவைப்பட்டா உணர்வு பூர்வமா மாத்துறது மூலமா. இதுதான் இந்த முழு அலசலோட சாராம்சம் இல்லையா?
ஆமா, மிகச் சரியா தொகுத்தீங்க. அதுதான் அந்த வீடியோ முன்வைக்கிற கருத்து. நம்ம உள்நிலை தொடர்ந்து குவாண்டம் தளத்தால் கவனிக்கப்பட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம வெளி யதார்த்தம் ஒவ்வொரு கணமும் உருவாகிக்கிட்டே இருக்கு. இது உண்மையா இருந்தா அப்போ ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? இந்த கவனிப்பை நீங்க இப்போ உணர்றீங்க. சரி, அடுத்த கணத்துல நீங்க உணர்வு பூர்வமா எந்த இருப்பு நிலையை, எந்த ஸ்டேட் ஆஃப் பீயிங்க வெளிப்படுத்த தேர்வு செய்வீங்க? உங்க சிந்தனையை மட்டும் மாத்தாம உங்க இருப்பு நிலையில, உங்க உண்மையான அந்த உணர்வு நிலையில நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய மிகச் சிறிய ஆனா உண்மையான மாற்றம் என்னவா இருக்கும்? இந்த கருத்தை உங்க சொந்த அனுபவத்துல நீங்க எப்படி சோதிச்சு பார்க்கலாம்?
இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறோம். இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த சிந்தனை உங்களோட பயணிக்கட்டும். அடுத்த அலசல்ல சந்திப்போம்.